தீபாவளி பலகாரங்கள் வரிசையில நம்ம இன்னைக்கு 38வதா தேங்காய் பால் முறுக்கு வந்து நம்ம செய்ய போறோங்க. இந்த முறுக்கு செய்யறதுக்கு பச்சரிசி மாவு தான் எடுக்கணும். இது இடியாப்ப மாவு, கொழுக்கட்டை மாவு எதுவா இருந்தாலும் நம்ம சேர்த்துக்கலாம். இதுல வந்து 300 கிராம் இடியாப்ப மாவு வந்து நான் சேர்த்திருக்கேன். அது கூட 60 கிராம் உளுந்தை வந்துட்டு லேசா வறுத்துட்டு மிக்சி ஜார்ல சேர்த்து நல்லா நைஸா அரைச்சிட்டு ஜலிச்சு எடுத்து வந்திருக்கோம். அதையும் சேர்த்துக்கலாம். அது கூட பாத்தீங்கன்னா 1 டீஸ்பூன் வெள்ளை எள்ளு சேர்த்துக்கலாம். அது கூட 1 டேபிள் ஸ்பூன் பட்டரை வந்து ரூம் டெம்பரேச்சர்ல இருக்கிறத வந்து நம்ம இதுல சேர்த்துக்கலாம். அது கூட அரை டீஸ்பூன் உப்பு தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம ஒரு தேங்காயை திருவி நம்ம பால் எடுத்து வச்சிருக்கோம். இது கிட்டத்தட்ட ஒரு 1/4 லிட்டருக்கு மேல இருக்கும். இந்த பாலை வந்து கொஞ்சம் கொஞ்சமா ஊத்தி நல்லா முறுக்கு மாவு பதத்துக்கு நல்லா சாஃப்டா பிசைஞ்சுக்கலாங்க. நம்ம வந்து 5 கண்ணு உள்ள முறுக்கு படி எடுத்திருக்கோம். இது உள்ள வந்துட்டு அலுமினிய கப்பு இருக்குங்க. இதுல லைட்டா எண்ணெய் தடவிட்டு இந்த மாவை அதுல ஃபில் பண்ணிட்டு நம்ம வந்துட்டு ஜன்னி கரண்டி எடுத்திருக்கோம். அதுல வந்துட்டு 2 முறுக்கு 3 முறுக்கா நம்ம சுத்தி எடுத்துக்கலாம்.
இந்த வீடியோல வர முறுக்குப்படி உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.
எண்ணெய் நல்லா சூடாக இருக்கும் பொழுது தான் முறுக்கு போடணும். முறுக்கு போட்ட உடனே மேலே எலும்பி வரணும். அந்த அளவுக்கு சூடு இருக்கும்போது முறுக்கு எல்லாம் போட்டுட்டு இது வந்து வெள்ளை கலரில் தான் இருக்கும், கலர் மாறாது. நல்லா வெந்ததுக்கு அப்புறம் இதை எடுத்துடலாம். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க.